என்னது நுரையீரல்ல இருக்கிற நாள்பட்ட சளியை வெளியேற்ற இப்படியும் ஒரு ட்ரீட்மெண்ட் இருக்கா ஆமாங்க நிறைய பேர் சளி பிடிச்சிக்கின்னு ரொம்ப நாளா அவதிப்படுவீங்க அவங்க எல்லாமே நான் சொல்ற இந்த ஒரு ட்ரீட்மெண்டை பண்ணாலே போதும் அவங்களுக்கு இந்த நாள்பட்ட சளி தொல்லையே இருக்காது இப்போ கூட பார்த்தீங்கன்னாக்கா எங்க பசங்க சில பேருக்கு சளி பிடிச்சிக்கின்னு மூக்க பண்ணி உருமுறை மாதிரி உருமுரானுவா சரி வாங்கடா உங்க நெஞ்சில இருக்கிற சளியை பூரா கரைக்கிறதுக்கு எங்கிட்ட சூப்பர் ட்ரீட்மெண்ட் இருக்குது அதை சொல்லி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு நானும் பசங்களை கூட்டின்னு கிளம்பிட்டேன் இதுக்கு தேவையான பொருள் ஒரு வெத்தலை நாலு மிளகு ஒரு துண்டு இஞ்சி கொஞ்சோண்டு துளசி முதல்ல வெத்தலையே எடுத்து அது நடுவில் இருக்கிற நரம்பு மட்டும் தனியாக பிச்சை எடுத்துன்னு இந்த மாதிரி அதுக்கப்புறம் அந்த வெத்தலையில ஒரு துண்டு இஞ்சியும் நாலு மிளகையும் வச்சுட்டேன் முக்கியமாக இதுக்கு தேவையானது துளசி அந்த துளசியை எல்லாம் தண்ணியில் அலசிட்டு ஒரு பத்து பதினஞ்சு துளசியை எடுத்து வெத்தலையில் வச்சு பொட்டலம் மடிக்கிற மாதிரி மடிக்க ஆரம்பிச்சேன் அப்படி மடிச்ச வெத்தலையை எடுத்து தம்பி ஒருத்தனுடைய வாயில வச்சுட்டேன் என் தம்பி நான் வாயில் போட்ட வெத்தலையை கொஞ்சம் கொஞ்சமாக மென்று அதோடைய உமிநீரை மட்டும் உள்ளுக்கு முழுங்கு அப்போதாண்டா உன்னுடைய நுரையீரலில் இருக்கிற நாள்பட்ட சளி எல்லாமே வெளியேறும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன் சரி ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு தம்பியும் மென்னு சாப்பிட்டு பார்த்துட்டு என்ன ப்ரோ இது பயங்கரமா காரு அப்படின்னு சொல்லிட்டு கத்த ஆரம்பிச்சிட்டான் டே தம்பி இது சாப்பிடுறதுக்கு கொஞ்சம் காரமா தான் இருக்கும் ஆனா இது காரமாக இதுன்னு சொல்லிட்டு நீ சாப்பிடாம விட்டுட்டுனாக்கா உன்னோட நுரையீரல இருக்கிற சளி எல்லாமே அப்படியே தங்கிடும் அப்புறம் அந்த சளி உன்னோட உடம்புல பல்வேறு பிரச்சனையே ஏற்படுத்தும் அதனால ஒழுங்கா சாப்பிடுறா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன் நீங்க உங்களுக்கு இது மாதிரி நாள்பட்ட சளி இருந்தாக்கா என்ன ட்ரீட்மெண்ட் பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க நானும் தெரிஞ்சுக்கிறேன்